இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு தங்கமான ஆண்டா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா மிகையல்ல. இந்த ஆண்டு தொடங்கியது முதலே தங்கம் விலை கண்ணாபின்னான்னு உயர்ந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்பப்போ ஏதோ முப்பது ரூபா ஐம்பது ரூபா குறையுதே தவிர ஒட்டுமொத்தமா ஒரு ஏற்றத்திலேயே இருக்கிறது, நிறைய பேரே கவலை அடைய செய்திருக்கிறது அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆண்டு தொடக்கத்துல ஜனவரி ஒன்னாம் தேதி கரெக்டா நம்ம பார்த்தோம்னா ஒரு கிராம் தங்கம் விலை ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய், அதாவது சவரனுக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய். ஆனா இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்துல, இப்ப இந்த ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல நம்ம பார்த்தோமானால் ஒரு கிராம் எட்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாய், ஒரு சவரன் அறுபத்தி நாலாயிரத்தி இருநூறு ரூபாய். கிட்டத்தட்ட இந்த ஆண்டு தொடங்கியதுல இருந்து ஜனவரி ஒண்ணுல இருந்து மட்டும் பார்த்தோம்னா பன்னெண்டு சதவீதம் விலை கூடியிருக்கு. கடந்த ஆண்டு பிப்ரவரியோட நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் விலை கூடியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏன் இந்த ஏற்றம், எப்போ இது குறையும் அப்படிங்கிற கேள்விகள்லாம் நிறைய பேர் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். முதல்ல இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா தங்கத்தின் விலை எப்படி தீர்மானிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா பொருட்களையும் போலதாங்க டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படிங்கிறது தான் தங்கத்துக்கும் ரொம்ப முக்கியமானதா இருக்குது. அதாவது தங்கத்துடைய தேவை எவ்வளவு இருக்கு, தங்கத்தினுடைய இருப்பு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஃபேக்டர். அதை தாண்டி இன்ஃப்ளேஷன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய பணவீக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது, உலக அளவுல சூழல்கள், பொருளாதார சூழ்நிலைகள் எப்படி மாறுகிறது அப்படிங்கிறது முக்கியத்துவம் பெறுகிறது. கரன்சியில இருக்கக்கூடிய மாற்றங்கள், ஏன்னா பெரும்பாலும் தங்கத்துடைய விலை டாலர்ல நிர்ணயிக்கப்படுகிறது. அப்ப டாலருக்கு நிகராக இந்திய ரூபாயோடைய மதிப்பு மாறும்போது, உயரும் போது, சரியும் போது அது தங்கத்தினுடைய விலையும் பாதிக்கிறது. இதை தாண்டி மேஜர் ஃபேக்டர்ஸ் இதுதான். அதை தாண்டி இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஃபேக்டர்ஸ் என்னன்னு பார்த்தா இந்தியாவில் நம்ம தங்கத்துக்கு போடக்கூடிய கஸ்டம்ஸ் டியூட்டி, இம்போர்ட் டியூட்டி, லோக்கல்ல போடக்கூடிய ஜிஎஸ்டி, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஃபேக்டர்ஸா அமையுது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆஹ் எப்படி தங்கத்துடைய விலையை செட் பண்றாங்க அப்படின்னா லண்டன்ல புல்லியன் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கதான் வந்து ஒரு நம்ம எப்படி ஒரு ஸ்டாக் மார்க்கெட் சொல்றோமோ அந்த மாதிரி தங்கத்தினுடைய முக்கியமான மார்க்கெட், அதை வாங்கக்கூடிய விற்கக்கூடிய இடம். அங்கதான் தினமும் ஒரு ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி தங்கத்துடைய ட்ரேடிங் வந்து நடந்துகிட்டே இருக்கு. மாறி மாறி வாங்குறாங்க, விற்கிறாங்க, பெரிய பெரிய வியாபாரிகள் ஆஹ் எல்லாருமே அதை செய்யறாங்க. அப்போ அங்க வந்து ஆஹ் தங்கத்துடைய மார்க்கெட் நடந்துட்டு இருக்கு, விலை நிர்ணயிக்கப்படுது. அதே மாதிரி யூஎஸ்ல இதே மாதிரி ஒரு மார்க்கெட் இருக்கு, புல்லியன் மார்க்கெட். அமெரிக்காலையும் இதே மாதிரி ட்ரேடிங் நடக்குது, அங்க வந்து விலை நிர்ணயிக்கப்படுது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ இந்த விலைக்கும் இந்தியாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த லண்டன் புல்லியன்லயோ இல்ல அமெரிக்காவுடைய புல்லியன்லயோ என்ன விலை நிர்ணயிக்கப்படுதோ அதை பேஸ் பண்ணி தான் நாம இங்க நகை வாங்குற விலையும் நமக்கு நிர்ணயிக்கப்படுது. தமிழக அரசு எடுக்கிற முயற்சினாலோ இந்திய அரசு எடுக்கிற முயற்சினாலோ எதுவும் தங்க விலை மாற போறதில்ல. அட்சய திருதியை வந்தா மாற போறதில்ல, தீபாவளி வந்தா மாற போறதில்ல. அப்படி மாறுவது போல நமக்கு தோன்றலாம். ஆனா இந்த தங்கம் விலை எல்லாமே சர்வதேச அளவுல பல நாடுகள் ஒன்று சேர்ந்து ஒன்றாக நிர்ணயிக்கக்கூடியதா இருக்கு. அப்போ எப்படி இங்க வருது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம சென்னையை எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம சென்னையில மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலதான் லண்டன்ல மார்க்கெட் ஓப்பன் ஆகும், தங்க மார்க்கெட் ஓப்பன் ஆகும். அப்போ அங்கே ஓப்பன் ஆகி ட்ரேடிங் நடந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்மளோட டைம் இங்கே சென்னையில் ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே தான் அமெரிக்காவோட மார்க்கெட் ஓப்பன் ஆகும். இதெல்லாம் நடந்து முடிஞ்சு ட்ரேடிங்கிறது அந்த நாள் அவங்களுக்கு முடியறதுக்கு மாலை நம்முடைய டைம்ல பார்த்தீங்கன்னா நள்ளிரவு வரைக்கும் பன்னெண்டு மணி ரெண்டு மணி அப்படின்லாம் ஆயிடும். அவங்களோட க்ளோசிங் டைம்ல அந்த மார்க்கெட் க்ளோஸ் பண்ணும்போது, அதாவது நமக்கு அதிகாலை ரெண்டு மணிக்கு என்ன டைம் அங்கே கரெக்டாக அந்த கடைசியாக முடியும் போது என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டை தான் நம்முடைய வியாபாரிகள் எடுத்து இங்கே அடுத்த நாள் காலைக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமைன்னு வச்சுக்குவோம். வியாழக்கிழமை நைட்டு ஃபுல்லாக அமெரிக்காலையும் லண்டன்லையும் ட்ரேடிங் நடந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை ரெண்டு மணி மூணு மணிக்கு க்ளோஸ் பண்ணும்போது அவங்க ஒரு ரேட்டில் க்ளோஸ் பண்ணுவாங்க. அந்த ரேட்டு தான் வெள்ளிக்கிழமை காலையில் கடை திறக்கும் போது, நகை கடை திறக்கும் போது நமக்கு ரேட்டு அப்படின்னு சொல்லி தங்க ரேட்டு அப்படிங்கிறத போடுறாங்க. சரி, அப்போ இது சர்வதேச அளவில் நிர்ணயிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அப்போ இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய விலையேற்றத்திற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, இந்த விலையேற்றத்துக்காக நாம வந்து கோச்சிக்க வேண்டியது யாரு அப்படின்னா முக்கியமா ஒரே ஒரு நபரை தாங்க. நம்ம இருக்கக்கூடிய தமிழக அரசியல்வாதிகளையோ பிரதமர் மோடியையோ இல்லை வேற யாரையுமோ சொல்லி இதுல வந்து பயன் கிடையாது. இதுக்கு பிரதான காரணியாக இருப்பவர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அவர் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து தான் இந்த உலக அளவுல பொருளாதார மாற்றங்கள்லாம் நடந்து நிறைய தங்கத்தினுடைய விலை கூடிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்படி என்ன செஞ்சார் டொனால்ட் ட்ரம்ப்? ஏன் அவர் வந்ததுலேருந்து கூடுது அப்படின்னா, ஒரு ட்ரேட் வாரை சைனாவோட தொடங்கியிருக்காரு. ஒரு வர்த்தக போர் அப்படின்னு சொல்லுவாங்க. சைனாவிலிருந்து வரக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் அமெரிக்காவில் நான் வந்து பத்து சதவீதம் கூடுதல் டாரிஃப் போட போறேன் அப்படின்னு சொல்றாரு. அதே போல அலுமினியம், ஸ்டீல் போன்ற விஷயங்களை வந்து எந்த நாட்டிலேருந்து நீங்க கொண்டு வந்தாலும் அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் கூடுதலான வரி போட போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இது உலக அளவுல பொருளாதாரத்தை சைனாவை பாதிக்குது. சைனா பதிலுக்கு சும்மா இருப்பாங்களா? அவங்க நாங்க வந்து அமெரிக்கால இருந்து வரக்கூடிய சில பொருட்களுக்கு நாங்க வந்து கூடுதல் வரி போடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களால முடிஞ்சதை ஒரு பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம்னு கோல், அவங்களிருந்து வரக்கூடிய நேச்சுரல் கேஸ் அந்த மாதிரியான சில விஷயங்களுக்கு அமெரிக்கன் பொருட்களுக்கு சைனாவும் வரி போடுறாங்க. நாங்க இன்னும் யூரோப்பியன் யூனியன் மேலேயும் இந்த மாதிரி வரிகள் எல்லாம் போட போறோம் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஸோ இது வந்து உலக அளவில் பொருளாதார ரீதியாக எந்த நாட்டை எப்படி பாதிக்கும்னு தெரியாத ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு நிலையை உருவாக்கியிருக்கு. எல்லாருக்குமே ஒரு வித பயம் இருக்கு, நாளைக்கு நம்ம பொருளாதாரம் என்ன ஆகுமோ ஏதாகுமோ, விழுந்துருமோ, கூடுமோ குறையுமோ அப்படிங்கிற ஒரு பெரிய பயம் இருக்கு. இதோட விட்டாரா? இதை தாண்டி என்ன செய்கிறார்? நம்ம யுக்ரைன் ரஷ்யா வார்ல தலையிடுகிறார், இஸ்ரேல் காசா போர்ல தலையிடுகிறார், காசாவே நாங்க டேக் ஓவர் பண்ண போறோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அது ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இன்னைக்கு தேதிக்கு அப்படின்னாலுமே கூட மார்க்கெட்ஸ்லாம் அந்த ஸ்டேட்மெண்ட்ஸை பார்த்து அச்சப்படுவாங்க. ஒரு அமெரிக்கன் பிரசிடென்ட்டே இப்படி சொல்றாரு அப்படின்னும் போது என்ன மாதிரியான சூழ்நிலை அங்கே உருவாகுமோ, அங்கே மீண்டும் ஒரு சிக்கல் வருமோ அப்படிங்கிற நிறைய அச்சங்கள் வந்து அவங்களுக்குள்ள இருக்கும். ஸோ இந்த மாதிரியா எப்பயுமே நம்ம ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, பொருளாதார ரீதியான ஸ்திரத்தன்மை இருக்கும்போது, நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும்போது தங்கத்தின் விலை அவ்வளோ ஏறாது. ஸ்டாக் மார்க்கெட்ல நம்ம கம்பெனிஸோட விலை, நம்ம கம்பெனிஸோட ஸ்டாக்ஸ் வந்து ஏறும், ஸ்டாக் மார்க்கெட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும், இந்திய பொருளாதாரம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தங்கம் விலை கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் எப்போ ஒரு நிச்சயமற்ற தன்மை ஏற்படுகிறதோ, நம்ம பாதுகாத்து வச்சுக்கணும், மார்க்கெட்ல எல்லாம் போட்டோம்னா இப்போ ரிஸ்க்கு இல்லை, வந்து இப்போ எப்போ ஏறுமோ இறங்குமோ தெரியாது, ஏன்னா உலக நாடுகளே பொருளாதாரத்துல இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அச்சம் வரக்கூடிய நேரத்துலலாம் எல்லா முத முதலீட்டாளர்களும் என்ன செய்வாங்க, டக்குன்னு போய் எதுங்க சேஃப் அப்படின்னு பார்த்து தங்கத்துல போட்டுருவாங்க. அப்போ தங்கத்துல முதலீடுகள் அதிகரிக்கும் போது, தங்கத்துக்கான தேவை அதிகரிக்கும் போது டிமாண்ட் அண்ட் சப்ளை இல்லையா, தங்கத்துடைய விலையும் இப்போ ஏறிக்கிட்டே இருக்கு. இதை தாண்டி இப்போ இந்த இம்போர்ட் டியூட்டி எல்லாம் இவங்க அதிகமா போடுறாங்க இல்லையா, ட்ரம்ப் போடுறாரு, சைனா பதிலுக்கு போடுறாங்க. இதெல்லாம் போடும்போது என்ன ஆக போகுது, அந்தந்த நாட்டுல அந்தந்த பொருட்களோட விலை ஏற போகுது. ஸோ இது ஒரு ஒட்டுமொத்த விலைவாசி ஏற்றத்துக்கும் வழிவகுக்கும் அப்படின்னு யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ் வரைக்கும் இன்னைக்கு வந்து பயப்படுறாங்க. அப்போ விலைவாசி ஏறப்போகுதுங்கிற அச்சம் வரும்போதும் நம்ம ஒரு சேஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ல போட்டுடலாம், தங்கம் தான் பெட்டர் அப்படிங்கிற ஒரு ஒரு சிந்தனை எல்லாருக்கும் வரும். ஸோ இதுவும் இருக்கு. இது நமக்கு மட்டும் இல்லை, சாமானிய மக்களுக்கு மட்டும் இல்லை, முதலீட்டாளர்களுக்கு மட்டும் இல்லை, பல்வேறு நாடுகளுடைய சென்ட்ரல் பேங்க்ஸ், நமக்கு வந்து ரிசர்வ் வங்கி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு அதிகாரப்பூர்வ வங்கி இருக்கும். அந்த வங்கிகளும் சைனாவுடைய சென்ட்ரல் பேங்க், தமிழ் இந்தியாவுடைய சென்ட்ரல் பேங்க் எல்லாருமே அவரவருடைய தங்கத்தினுடைய அந்த தங்க அவங்களுடைய ரிசர்வ்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த தங்க ரிசர்வ்ஸை வந்து அதிகரிச்சுட்டே இருக்காங்க. நாடுகளே அதிகமாக தங்கம் வாங்கி கொண்டிருக்கிறது. ஒரு நாடு வாங்குதுன்னா எவ்வளோ டன் கணக்கில் வாங்குவாங்கன்னு பாருங்க. அப்போ தங்கத்துடைய டிமாண்ட் இன்னும் எவ்வளோ அதிகரிக்கும். ஸோ அதுவுமே ஒரு காரணம் இப்போது தங்கம் விலை அதிகரித்து கொண்டு சென்றிருப்பதற்கு. இப்போ அதே மாதிரி டாலருடைய மதிப்பும் உயர்ந்து கொண்டு வருகிறது. டாலர்ல தான் தங்கம் ரேட்டை ஃபிக்ஸ் பண்றாங்க. அது லண்டன் மார்க்கெட்லயா இருக்கட்டும், இல்லை அமெரிக்கன் மார்க்கெட்லயா இருக்கட்டும். அப்போ டாலர்ல அவங்க ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இங்க நமக்கு இருக்கக்கூடிய நகை வியாபாரிகள் அதை இந்தியன் ருப்பியில மாத்தி கால்குலேட் பண்ணும்போது இன்னைக்கு ஒரு எண்பத்தாறு ரூபாய் எண்பத்தி ஏழு ரூபாய் ஒரு டாலருக்கு இந்திய ரூபாய் இருக்குன்னா, இன்னமும் ரூபாய் விழுந்து டாலர் ஸ்ட்ரெங்தன் ஆகுது அப்படின்னா அப்போ நமக்கு தங்கம் விலை இன்னமும் கூடும் அப்படிங்கிறதும் ஒரு ஃபேக்டரா பார்க்கப்படுது. இப்போ இதுக்கு இந்திய அரசு ஏதாவது செய்ய முடியுமா? நமக்கெல்லாம் இந்த வருஷம் கல்யாணம் வச்சிருக்கோம், எங்களுக்கு தங்கம் வாங்கணும், நீங்க அரசாங்கம் வந்து இதை சரிப்படுத்த முடியுமா அப்படின்னா அரசாங்கம் வரிகள்ல மட்டும்தான் மாற்றம் செய்ய முடியும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல லண்டன்ல ரேட்டு ஃபிக்ஸ் ஆகுது, இந்திய அரசு எதுவும் செய்ய முடியாது. ஏற்கனவே கடந்த பட்ஜெட்ல தான் தங்கத்தை இறக்குமதி பண்ணுவதற்கான கஸ்டம்ஸ் டியூட்டி அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதம் குறைச்சிட்டாங்க. பதினஞ்சு சதவீதமா இருந்ததை ஆறு சதவீதம் ஆக்கிட்டாங்க. ஸோ ஏற்கனவே அதை அந்த முயற்சியும் எடுத்தாச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் மீண்டும் அந்த மாதிரி ஒரு வரி குறைப்பு அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப குறைவாகத்தான் பார்க்கப்படுகிறது. பட் இப்போ எப்போதாங்க தங்கம் விலை குறையும்?
இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு கேட்டால், உலக அளவில் இருக்கக்கூடிய இந்த அன்சர்டனிட்டிஸ், உலக உலக அளவில் இரு நாடுகளுக்கு இடையே போர்கள் நடந்துட்டு இருக்கு ரெண்டு இடத்துல, மிடில் ஈஸ்ட்ல, அப்புறம் ரஷ்யா யுக்ரைன்ல. அதே மாதிரி இந்த ட்ரேட் வார்ஸ் எப்படி போகும் அப்படிங்கிறது தெரியாது, இந்த வர்த்தக போர்கள், இதெல்லாம் செட்டில் டவுன் ஆனாதான் நமக்கு இதுல ஒரு தெளிவான பார்வை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கின்றோம். இப்ப நம்ம இதுக்கெல்லாம் காரணம் ட்ரம்ப் அப்படின்னு அவர் மேல பழிய போடுறோம். ஒருவேளை அவரே ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் நான் தான் சமரச பேச்சு நடத்துறேன், விரைவில் இந்த போரை முடிச்சிருவேன்னு சொல்றாரு. அப்படி ஒருவேளை முடிச்சு வச்சாருன்னா அவர் ஆரம்பிச்ச விஷயம் அவராலேயே முடிவுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஸ்திரத்தன்மை கூடுறதுனால தங்கம் விலை அப்போது வந்து குறைவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது. பட் இப்போதைக்கு இப்போ உடனே கல்யாணம் வச்சிருக்கோம், நாங்க வாங்கணும், எங்களுக்கு கோல்டு தேவை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா இது ஒரு சிரமமான காலம் தான். ஆனா ஏற்கனவே நீங்க சிறுக சிறுக தங்கம் சேர்த்து வச்சிருக்கீங்க, அந்த தங்கத்தை இப்ப எடுத்துட்டு போய் போட்டு புது தங்கமா மாத்த போறீங்க, இல்ல அதை வந்து நீங்க உங்களை ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட்டா வச்சிருக்கீங்க அதை மாத்த போறீங்க அப்படின்னா ஏற்கனவே வாங்கின தங்கத்தை விட உங்க தங்கத்தின் விலை இப்ப ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிறவர்களுக்கு மகிழ்ச்சி, மற்றவர்களுக்கு கொஞ்சம் சிரமமான காலம் தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.